இல்லை சார், கேஸ் காலி ஆயிருந்திருக்கு சார். வேறு சிலிண்டர் போடும் போது தான் சார் இந்த மாதிரி ஆயிருக்கு. என்னன்னு பார்க்கறதுக்காக கைட்டிருக்காங்க. கைட்டும் போது என்ன ஆயிருக்கு, புஷ்ஷுன்னு சவுண்டு கேட்டிருக்குது. புஷ்ஷுன்னு சவுண்டு கேட்கும்போது அப்பயே நெருப்பு வந்திருக்குதான் சார். அப்போ எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கதவை திறந்துட்டு என்ன என்ன அப்படி ஆச்சுன்னு கேட்டிருக்காரு. புஷ்ஷுன்னு ரொம்ப அடித்து ரெண்டு பேருமே உள்ளே விழுந்துட்டாங்களாம் சார். அப்பா சொல்லிட்டு வெளியில் போனார்ல, அவர் வெளியில் போனவர் மனுஷன் திருப்பி உள்ளே வந்துட்டு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு ரெண்டு பேரும் தூக்கத்துக்கு போனாங்களா. அங்கே ஈரமாக இருந்ததுனால அதிலே மூணு பேரும் விழுந்து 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 அதை மூடுறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க, கேஸ் வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கடைசியாக ஒரு ஆம்புலன்ஸில் மூணு பேரையும் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போனோம். படுக்க கூட இடம் இல்லாமல் எத்தனை ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணோம், ஒருத்தர் கூட அவ்வளோ சீக்கிரத்தில் வரல சார். என் புருஷனும் படுத்திருக்காரு, என் அம்மாவும் அப்படி படுத்திருக்காங்க, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அப்படி படுத்திருக்காங்க. துடிக்கிறாங்க அவங்க. அவங்க பக்கத்தில் நின்று எப்படி ஊந்துது, பாக்கு பால் எப்படி ஊ கொதிச்சுது, எப்படி ஆஃப் பண்ணீங்க, இதெல்லாம் கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம் சார்? அநியாயமாக போயிடுச்சு சார். நாங்கள் அஞ்சு நாள் வச்சு பார்த்தோம் சார். சிலிண்டரால தான் ப்ராப்ளமே வந்தது சார். உடஞ்சிருக்கு சார், சிலிண்டர் உள்ளே உடஞ்சிருக்கு சார், கம்பி வளைஞ்சிருக்குது. அதனால தான் அந்த ப்ராப்ளமே. ஏன்னா இத்தனை வருஷமாக எங்கள் அம்மா போடுறாங்க சார். இத்தனை வருஷமாக வீட்டு சமையல் வேலை பார்க்குறவங்களுக்கு சிலிண்டர் போட தெரியாதா சார்? சிலிண்டரால தான் மூணு பேருமே அந்த கையை வச்சு கையில் பார்க்கணுமே, அப்படியே பேத்துக்கிட்டு இருக்குது சார்.
அதுக்கப்புறம் மறுநாளே வந்து ஹாஸ்பிட்டலில் அந்த வாட்ச்மேன் விடவே மாட்டேன்ட்டாரு. அப்புறம் வந்து டிப்ஸை ஸ்லோவில் வச்சுட்டு போயிட்டாங்க. அது அம்மா வந்து அப்பப்போ எழுந்து பார்க்க என்ன ஸ்லோவாக எதுன்னு நர்ஸை கூப்பிட்டா தூங்கிட்டே சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்படி தான் எரியும், அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நர்ஸு நர்ஸை கூப்பிட்டாலும் வரல, டாக்டர் கூப்பிட்டா டாக்டர் அப்புறமேட்டு வருவாங்க, அப்புறமேட்டு. அப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து சொல்கிறாரு அம்மா கிட்ட, என் அங்கேருந்து யாரோ என்னை கூப்பிட்றாங்க, யாரோ என்னை.
இந்த இரு இதுவெல்லாம் பாருங்களேன், வெறும் இதை மட்டும் தான் பொசிங்கி இருக்குது, வேற எதுவுமே ஆகவே இல்லையே சார். இது இந்த சந்துக்குள்ள ரெண்டு பேரும் மாட்டிட்டு ஆ இந்த கேஸ்ல மாதிரி இந்த நாபு பித்தளை வருதுல, அது உள்ள வாஷர் கீழே ஒரு கம்பி. மூணு பேரும் காப்பாத்தி விட்டுட்டாங்க.
அந்த ஒரு மேட்டர் மட்டும் சொல்லுங்க.
எல்லாரையும் காப்பாத்திட்டு அவங்க மூணு பேரும் போயிட்டாங்க. கடைசியா ஒரு ஆம்புலன்ஸ்ல மூணு பேரையும் உட்கார வச்சு கூட்டிட்டு போனோம். படுக்க கூட இடம் இல்லாம எத்தனை ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணோம், ஒருத்தர் கூட அவ்வளோ சீக்கிரத்துல வரல சார். அவ்வளோ நேரம் ஆ சீ சீக்கிரம் வந்திருந்தா கூட எதுவும் பண்ணியிருக்க முடியாது சார். அவ்வளோ மோசமாக இருந்தாங்க சார். என் வீட்டுக்காரர் பார்க்குற நிலமையில நான் இல்லவே இல்லை சார். அவர் இங்கேயே கை கால்லாம் நல நடுங்க ஆரம்பிச்சிச்சு. என்ன ஏதுன்னே நாங்கள் கேட்கல. ஆஃபீஸில் ஃபோன் பண்ணி இப்படி சொன்னோன்னே ஓடி வந்துட்டு வெளியில தான் உக்காண்டுருந்தாங்க. நாங்கள் என்ன ஏதுன்னு என்ன நடந்ததுலாம் கேட்கல. ஆம்புலன்ஸ் புக் பண்ணிட்டீங்களா, போகணும் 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 அதை தான் கேட்டுகிட்டு இருந்தோம். கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக எமர்ஜென்சி வார்டில் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது சீக்கிரம் வந்துட்டு ஆயிரம் கொஷினை நோண்டி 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 கேட்குறாங்க. இதுக்கு எது எதுனா பதில் இருக்கா? ஆ மாற்றி மாற்றி ஒருத்தவங்க கேட்டதே இன்னொருத்தவங்க கேட்கும் போது நான் அவங்கள பார்ப்பேனா இவங்கள பார்ப்பேனா? ஆ நாங்கள் இருக்கிறதே ரெண்டு பொண்ணு. என் புருஷனும் படுத்திருக்காரு, என் அம்மாவும் அப்படி படுத்திருக்காங்க, எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் அப்படி படுத்திருக்காங்க. துடிக்கிறாங்க அவங்க. அவங்க பக்கத்தில் நின்று எப்படி ஊந்துது, பாக்கு பால் எப்படி ஊ கொதிச்சுது, எப்படி ஆஃப் பண்ணீங்க, இதெல்லாம் கேட்டால் நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம் சார்? ஆ அநியாயமாக போயிடுச்சு சார். நாங்கள் அஞ்சு நாள் வச்சு பார்த்தோம் சார். அஞ்சு நாளுமே வந்துருவாங்க தான் நினச்சோம் சார். மூணாவது நாள்லேருந்தே தெரிஞ்சிச்சு என் வீட்டுக்காரர் சுத்தமாக சுயநினைவே இல்லாமல் வேறு மாதிரி ஆகிட்டாரு சார். ஒரு கண்ணு கண்ணுக்கு கண்ணே திறக்கவே இல்லை சார். முந்தா நேற்றுலாம் கண்ணே சுத்தமாக இல்லை, சொங்கி போச்சு. நான் போய் கூப்பிட்றேன் டாக்டர், நான் ஒன்றும் பண்ண முடியாதும்மா, நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, இருக்கிறத பண்ணிட்டு தானேம்மா இருக்கிறோம், நீங்கள் சும்மா இருங்கம்மா சும்மா இருங்கம்மான்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. போய் ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து கூப்பிட்டுட்டு வந்து பா பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம் சார். ஒன்றுமே வேலைக்கு ஆகலை சார், ஒன்றுமே இல்லை.
கேஸ் எப்படி அந்த ரெஃப்ரிஜரேட்டர் இப்பதான் மாத்துனீங்களா?
ஆ இல்லை சார், கேஸு காலி ஆயிருந்திருக்கு சார்.
எப்படி இது நடந்தது?
வேறு சிலிண்டர் போடும் போது தான் சார் இந்த மாதிரி ஆயிருக்கு. வேறு சிலிண்டர் புது சிலிண்டர் போட்டிருக்காங்க சார். போடும் போது தான் அதில் நா இது நாபு உடஞ்சிருக்கு சார் உள்ளே. அதை கவனிக்கலை, லீக் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஸ்மெல் வந்திருக்கு வீட்டில்.
ஸ்மெல் வந்திருக்கு.
ஆமாம், லீக் ஆகிருக்குதுன்னு அப்பா வந்துட்டு அம்மாகிட்ட சொல்லியிருக்காங்க. நான் பார்த்துக்கிறேன் நீ போய் உக்காருன்னு அம்மா சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் பாத்ரூமில் இருந்திருக்காரு அந்த நேரம். அவங்க அந்த லீக்கை கைட்டிகிட்டு இருந்தாங்க, என்னன்னு பார்க்கறதுக்காக கைட்டிருக்காங்க. கைட்டும் போது என்ன ஆயிருக்கு, புஷ்ஷுன்னு சவுண்டு கேட்டிருக்குது. புஷ்ஷுன்னு சவுண்டு கேட்கும்போது அப்பயே நெருப்பு வந்திருக்குதான் சார். அப்போ எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கதவை திறந்துட்டு என்ன என்ன அப்படி ஆச்சுன்னு கேட்டிருக்காரு. புஷ்ஷுன்னு ரொம்ப அடித்து ரெண்டு பேருமே உள்ளே விழுந்துட்டாங்களாம் சார். அப்பா சொல்லிட்டு வெளியில் போனார்ல, அவர் வெளியில் போனவர் மனுஷன் திருப்பி உள்ளே வந்துட்டு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு ரெண்டு பேரும் தூக்கிறதுக்கு போனாங்களா. அங்கே ஈரமாக இருந்ததுனால அதிலே மூணு பேரும் விழுந்து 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 அதை மூடுறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. கேஸ் வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
வெடிக்க கூடாதுன்ட்டாங்க.
யாருக்கும் பக்கத்துலலாம் ஆள் இருக்காங்களே, குழந்தைங்களாம் வச்சுருக்காங்க, பிறந்த குழந்தை இருக்குது, அதனால எதுவுமே ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேருமே கேஸை மூடுறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்காங்க.
உங்க ஹஸ்பண்ட் இங்க படுத்திருந்தவர் தான் அங்க போய் டக்குன்னு வெடிச்சிடக்கூடாது அப்படின்ட்டு அந்த டைம்லயும் ஆயா வெளியே வந்துடாத சடனா.
ஆ அவர் பாத்ரூம் போயிருந்து ஆமாம் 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 அப்படியே இங்கே தண்ணி கேன் இருந்ததுல்ல சார், அந்த தண்ணி கேன் எடுத்து ஊற்றிட்டு ஆயா நீ உள்ளேயே ஏறு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா
கதவை
நமக்கு கூடாது.
அழுத்தி போட்டது.
இழுத்து தாப்பால் போட்டாங்க.
எந்திரிச்சு வந்திருக்காங்க சார். அப்போ கூட எந்திரிச்சு வந்துட்டு விளக்கு வேற எரிஞ்சுதான் சரி விளக்காச்சும் கையை அமுத்தி விடலாம், அதனால எதனா ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அதை அமுக்க வரும்போது தான் இன்னும் அதிகமாக நெருப்பாயிடுச்சு சார்.
சடன் சடன் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள டக்கு.
ஆ எல்லாமே ஆயிடுச்சு.
ஹாஸ்பிட்டலில் கூட்டிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலில் அப்பாவை பார்க்குறதுக்கு எனக்கு விஷயமே தெரியாது. எங்கள் தாத்தா அலறி அடிச்சுட்டு டியூஷனுக்கு வந்து சித்தி நம்பர் தா அப்படிலாம் கேட்கவே மாட்டாங்க. நான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தான் சண்டைன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு படபடன்னு இருந்தோடனே நான் உஷாராகி டியூஷன் அக்காகிட்டேருந்து ஃபோன் வாங்கி அம்மாகிட்ட கேட்டேன், என்னம்மா ஆச்சு? அம்மா அழுதுகிட்டே சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுநாளே வந்து ஹாஸ்பிட்டலில் அந்த வாட்ச்மேன் விடவே மாட்டேன்ட்டாரு.
இல்லை சார், அது எமர்ஜென்சி வார்டில் அவங்க என்ன பண்ணுவாங்க சார், யாருமே உள்ளே அலோவ் பண்ணவில்லை.
இல்லை எமர்ஜென்சி விடவே இல்லை.
இல்லை எல்லாமே ஃபுல்லாக நாங்கள் போனதுலேருந்து எத்தனை டெத்து தெரியுமா சார் பார்த்தோம். பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு இவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் நாலாவது நாளே சொல்லிட்டார், எனக்கு கண்ணுக்கு ஏதோ தெரியுது நான் போக போகிறேன், எனக்கு கண்ணுக்கு தெரியுது மூணு பேருமே போயிடுவோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தார் சார். சொல்லிகிட்டே இருந்தா எவ்வளோ மருந்து தான் கொடுத்துட்டு இருந்தாங்க தான், எல்லாமே தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
இது நர்ஸு நர்ஸு நர்ஸுங்க அப்பா வந்து அது போட்டிருந்ததெல்லாம் கழட்டி கழட்டி எரியுதுன்னு அவுத்து விட்டாரா.
எதுவுமே ஆகலை சார்.
அப்புறம் நர்ஸை கூப்பிட்டா நர்ஸுங்க அப்படிதாம்மா இருக்கும். நான் அப்புறம் வந்து டிப்ஸை ஸ்லோவில் வச்சுட்டு போயிட்டாங்க. அது அம்மா வந்து அப்பப்போ எழுந்து பார்க்க என்ன ஸ்லோவாக எதுன்னு நர்ஸை கூப்பிட்டா தூங்கிட்டே சொல்கிறாங்க, அதெல்லாம் அப்படி தான் எரியும், அதெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நர்ஸு நர்ஸை கூப்பிட்டாலும் வரல, டாக்டர் கூப்பிட்டா டாக்டர் அப்புறமேட்டு வருவாங்க, அப்புறமேட்டு. அப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து சொல்கிறாரு அம்மா கிட்ட, என் அங்கேருந்து யாரோ என்னை கூப்பிட்றாங்க, யாரோ என்ன, அப்பாவுக்கு வந்து கான்ஷியஸே இல்லை, அதிர்ச்சியில், என்னை யாரோ கூப்பிட்றாங்க, என்னை யாரோ கூப்பிட்றாங்க, யா யாருமே கூப்பிடலன்னு சொல்கிறாங்க.
டூ டேஸ் கூட இல்லை, மறுநாள் வரைக்கும் தானே. ம் ஒரு பொண்ணு, நான் எங்கள் அம் ரெண்டு பொண்ணு.
நீங்க ஆமா, ரெண்டு பொண்ணு.
ஆமாம், என் தங்கச்சியும் அவங்க ஹஸ்பண்டை விட்டுட்டு வந்துட்டாங்க.
ஆ ஆ எல்லாருமே இந்த வீட்டில் தான் இருக்காங்க.
வந்து பத்து வருஷம் ஆகுது. எங்கள் அம்மா கூட, ஆமாம், எங்கள் அம்மா அப்பா கூட எங்கள் தங்கச்சி எங்கள் பாட்டி இருக்காங்க.
ஆ
நான் அவங்க பையனை வச்சுட்டு நான் எங்கள் வீடு கொடுங்கையூரில் இருக்குது.
ஓ சரி.
எனக்கு எங்கள் ஆஃபீஸ் லேக் ஏரியாவில் தான் இருக்குது சார்.
உங்க மாப்பிள்ளை சும் இப்போ வருவாங்க.
ஆமாம், என்னை கூப்பிட்டுட்டு போகிறதுக்காக வருவார். காலையில் அவர் கூட தான் வருவார், காலையில் சாயங்காலம் அவர் கூட போவோம்.
ஆ ஆ
வண்டியில் போக முடியாதுல்ல சார், டெய்லியும் போயிட்டு வர முடியாதுல்ல. அவர் இங்கே தான், இங்கே எங்கள் ஆஃபீஸ் மேலே தான் அவங்க கம்பெனி திருப்பியும் வர்றதா இருந்தது இந்த வேலையில்.
ஆ என்னைக்கு வந்தீங்க, என்னைக்கு கிளம்புறதா இருந்தீங்க?
ஆ டெய்லியும் தான் வருவேன் சார். டெய்லி ஆஃபீஸ் தோ லேக் ஏரியா தான் சார்.
ஓ, டெய்லி இங்கே தான் இருக்கு. ஆ ஆ
டெய்லியும் வருவோம். டெய்லியும் டெய்லியும் வரும்போது ஆஃபீஸில் விட்டுருவார். அவருக்கு நாலரை மணிக்கெலாம் சேல்ஸ் வேலை தானே, நாலரை மணிக்கெலாம் முடிஞ்சிடும். நாலரை அஞ்சு மணிக்கு இங்கே வந்து உக்காஞ்சிருவார் சார். எப்போவும் எனக்கு ஆறு மணிக்கு ஃபோன் பண்ணுவார். நான் ஆறு மணிக்கு வந்துட்டேன்னா நாங்கள் கிளம்பிடுவோம் சார். இதுதான் டெய்லியும்.
வெடிச்சதா மாதிரி ஒரு இது.
வெடிச்சதுக்கு இது பாருங்க, ஒரு இந்த ஷீட்டு தான் பொசுங்கி இருக்குது
ஆ
ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு
லைட்டாக. மனுஷனுங்க தான் போயிட்டாங்க, மனுஷனுங்க தான் சார்.
ஆ ஆ அதுதான்.
அந்த இன்னொரு பொண்ணு வேறு வீட்டில் இருக்குது தம்பி.
அவங்க யாருக்குமே எதுவுமே ஆகக்கூடாதுன்னு தான் பார்த்துருக்காங்க சார்.
அது கதி என்ன ஆகிறதோ தெரில. வாழா வெட்டியாக வீட்டில் இருக்குது. பத்து வயசு பையன் இருக்கான். எனக்கும் போட்டுது பொண்ணு. இன்னுமா என்ன வழி செய்வோம் என்னன்னு ஒன்றுமே புரியாத இருக்கிறோம். அது அவங்க வீட்டுக்கு போயிடும்.
ஏதாவது அரசாங்கம் பார்த்து ஏதாவது இது பண்ணாங்களா, ஏதாவது சொன்னாங்களா?
எதுவுமே யாருமே எதுவுமே சொல்லலை சார்.
ஆ
என்ன
எல்லாமே யாருமே
கேட்கல. ஆ
பண்ணுறாங்களோ ஒன்றுமே தெரியலிங்களே சார்.
எதனா ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும் சார். நாங்கள் சிங்கிள்
நீங்க சொல்லுங்க. ஆ
எனக்கு ஒன்றுமே தெரியலையே. எங்கள் அந்த பொண்ணு வாழா வெட்டியாக வீட்டில் வந்து கிடக்கு. அவன் ஒருத்தனை கல்யாணம் பண்ணி அவன் சரியில்லைன்னு இந்த பிள்ளைய தூக்கிட்டு police மூலியமாக வீட்டுக்கு வந்துடுது. அவனுக்கு பத்து வயசு ஆகுது. அது வரைக்கும் இங்கே இருக்குது. அவங்க அம்மாவை நான் காப்பாற்றுறேம்மா, உன்னையும் நான் காப்பாற்றுறேம்மா அப்படின்னு சொல்லிச்சுது. அதோட வச்சுக்கிட்டு தான் அது இருந்தது. அது ரெண்டும் வீட்டு வேலை போய் செய்ய போகுங்க காலையில்.
ஆறு மணிலேருந்து வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வரைக்கும் வேலை செய்வாங்க சார்.
இருங்க. அந்த
என் தங்கச்சியும் எங்கள் அம்மாவும் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா சார். அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் லோல் படாத லோல் போட்டு சம்பாதிச்சிக்கிட்டு இருந்தாங்க சார். எல்லாமே இப்போ வீணாக போச்சு சார்.
ஒரு நாள்
ஒரு நாள் கூட ரெஸ்ட்டே எடுத்ததில்லை சார். ஒரு நாள் லீவ் போட்டதில்லை சார். வீட்டு வேலை மூணு வீட்டு வேலைக்கு போயிட்டு காலையில் ஒரு சமையல் வேலை, காலையில் அங்கே பெருக்கி துடைக்கிற வேலை, அதை முடிச்சுட்டு என் தங்கச்சி என் கூடயே நான் வேலைக்கு கூப்பிட்டுட்டு போனேன் சார். அவளுக்கு வேலை எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு என் கம்பெனிலே சேர்த்து விட்டேன் சார். சேர்த்து விட்டுட்டு அவள் அந்த வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் வேறு வீட்டு வேலைக்கு போனான் சார். இவ்வளவும் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
கவர்மெண்ட் ஏதாவது எடுத்துச்சா? இது ஒரு விபத்து.
இல்லை ஆமாம் சார், எதுவுமே யாருமே வந்து எதுவுமே கேட்கல சார். எனக்கு இது மூலியமாக எதனா முதலமைச்சர் ஹெல்ப் பண்ணாருன்னா நல்லாயிருக்கும் சார்.
என்ன மாதிரியான உதவிகள் ஏதோ என்ன கஷ்டப்படுறீங்க?
ஆ எங்களுக்கு என் கொ குழந்தைக்கு ஆ எனக்கு என் குழந்தைக்கு எதனா படிப்பு செலவுக்கு பண்ணால் போதும் சார்.
என்ன
என் தங்கச்சிக்கு எதனா ஹெல்ப் பண்ணி கொடுத்தா போதும் சார். அவளுக்கு சுத்தமாக ஸ்கூலில் ஏற்கனவே அவன் ஏற்கனவே ஸ்கூல் ஃபீஸ் தான் ஸ்கூல்லேயே கட்டிட்டு தான் இருக்காங்க சார். இன்னமும் இப்போ எங்கள் அம்மாவும் இல்லை. எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் நாங்கள் தைரியமாக இருந்தோம். இப்போ எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. எங்கள் அப்பாவும் கூலி வேலை, எங்கள் எங்கள் வீட்டுக்காருக்கும் கம்மியாக தான் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார் சார். இப்போ நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏற்கனவே சம்பளம் வாங்கியிருந்தது சம்பளத்தை விட கம்மியாகவே ஆக்கிட்டாங்க சம்பளத்தை. அதை வச்சுட்டு ஆ ஆமாம், இனிமேல் என்ன வச்சு நாங்கள் பண்ண போகிறோமே தெரியல சார்.
ரெண்டு பொண்ணு பொம்பளை பொம்பளைங்க தான் இருக்காங்க. ஆ
ஆ ஆ எங்கள் வீட்டுக்காருக்கு வேறு அவங்க அம்மா அப்பா இருக்காங்க.
கவர்மெண்ட் ஏதாவது முடிஞ்ச ஒரு
அவங்களாம் எங்களை நம்பி தான் இருக்காங்க. அவங்களும் நாங்கள் தான் பார்த்துக்கணும் சார். எதனா முதலமைச்சர் எதனா பார்த்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாருன்னா சார் நல்லாயிருக்கும் சார். இந்த இதில் இல்லை இந்த சிலிண்டர்காரவங்க எதனா ஹெல்ப் பண்ணாங்கன்னா கூட நல்லாயிருக்கும் சார். சிலிண்டரால் தான் ப்ராப்ளமே வந்தது சார்.
ம் உடஞ்சிருக்கு.
உடஞ்சிருக்கு சார், சிலிண்டர் உள்ளே உடஞ்சிருக்கு சார், கம்பி வளைஞ்சிருக்குது. அதனால தான் அந்த ப்ராப்ளமே. ஏன்னா இத்தனை வருஷமாக எங்கள் அம்மா போடுறாங்க சார்.
ஆ
இத்தனை வருஷமாக வீட்டு சமையல் வேலை பார்க்குறவங்களுக்கு சிலிண்டர் போட தெரியாதா சார்?
Cylinder தான் ஒரு காரணம்.
ஆமாம், சிலிண்டரால் தான் ப்ராப்ளமே சார்.
சிலிண்டர் ம்
சிலிண்டரால் தான் மூணு பேருமே அந்த கையை வச்சு கையில் பார்க்கணுமே, அப்படியே பேத்துக்கிட்டு இருக்குது சார். அதை மூடுறதுக்கு எப்படியாவது மூடணும் மூடணும் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க, வெடிச்சிடக்கூடாதுன்னு.
வெடிச்சிடக்கூடாது பக்கத்துல.
அது சீக்கிரமே எல்லா கேஸும் காலி ஆயிடுச்சு சார்.
ம்
பின் வீட்டில் ஒரு குழந்தை இருந்தது. அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்காகவே எங்கள் ஆயா அந்த கேஸை மூடணும், கை குழந்தை எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு பின் வீட்டுக்காகவே மூடினாங்க. எங்கள் ஆயா கொல்ல உள்ளே இருந்தாங்க.
எல்லாரும் அவங்க பக்கத்துல போயிட்டாங்க.
எங்கள் அப்பா வந்து அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு என் தம்பி கிட்ட காசு கொடுத்துட்டு அப்போ தான் வெளியே கடைக்கு போக சொல்லியிருக்காங்க போல். அந்த குழந்தைய அப்படி இது பண்ணிவிட்டு கதவை சாத்தி தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டாங்க.
ஐயோ, அவங்களும் வெளியில போயிட்டாங்க. பாட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த இரு இதுவெல்லாம் பாருங்களேன், வெறும் இது மட்டும் தான் பொசிங்கி இருக்குது, வேற எதுவுமே ஆகவே இல்லையே சார். இது இந்த சந்துக்குள்ள ரெண்டு பேரும் மாட்டிட்டு விழுந்துட்டாங்க சார்.
ஆ
விழுந்து அப்படியே உள்ள விழுந்து பிரஷ் உள்ள பிரஷ் எல்லாம் எரிஞ்சிருக்கு, அவ்வளவுதான். இங்க இருந்து டீ வடிகட்டி மட்டும் தான் எரிஞ்சிருக்கு, வேற எதுவுமே இல்லை.
எந்த இது உடைஞ்சிருந்தது?
அது வெளியில எடுத்து போட்டாச்சு சார்.
ஆ அதுதான்.
அவங்க ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க.
அது அதுல இந்த கேஸ்ல காட்டுங்க.
ஆ இந்த கேஸ்ல மாதிரி இந்த நாபு பித்தளை வருதுல, அது உள்ள வாஷர் கீழே ஒரு கம்பி திறந்து பார்த்தாங்க.
ஆ ஓ ஃபர்ஸ்ட் யார் உள்ள இருந்தது?
என்ன சார்? அம்மா தான்.
அம்மா தான் இருந்தாங்க.
அப்பா சொன்னாரு. அப்பா சொன்னோடனே அம்மா வந்து பார்த்தாங்க.
ஆ
ஆ நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு பாத்துருக்காங்க. அப்ப அவங்க கழட்டிட்டு இன்னொன்னு பாக்கிறதுக்காட்டியுமே புசு புசு புசுன்னு சவுண்டு கேட்க ஆரம்பிச்சு.
ஃபயர் ஆயிடுச்சு. ஆ அதை கேட்டுதான் உங்க உங்க ஹஸ்பண்ட் வந்து.
ஆ அதை கேட்டுட்டு தான் அவர் பாத்ரூம்ல இருந்து வெளியில வந்தாரு சார்.
ஓ, உங்க மாப்பிள்ளை பாத்ரூம்ல உள்ள இருந்தாங்களா?
ஆ ஆமா, வந்துட்டு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்காட்டி அவங்க மேல ரெண்டு பேர் மேலயும் நெருப்பு அடிச்சிருச்சு.
மெயினா பக்கத்துல குழந்தைகள்.
ஆமா, அதையும் மீறி வெளியில வந்து அந்த விளக்கு அணைக்கிறதுக்கு தான் வந்தாங்க.
ஆ ஆ
வந்துட்டாங்க வெளியில. திருப்பி இதை மூடணும் மூடணும்னே மூணு பேரும் நின்னுட்டாங்க சார்.
மெயினான காரணம் பக்கத்துல பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு
ஆமா ஆமா, பக்கத்துல மேல எல்லாரும் இருக்காங்களே, எதனா வெடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு தான் மூடுறது.
வெடிச்சிரும், தான் உயிரை பணம். அந்த ஒரு மேட்டர் மட்டும் சொல்லுங்க.
மூணு பேரும் காப்பாத்தி விட்டுட்டாங்க. எல்லாரையும் காப்பாத்திட்டு அவங்க மூணு பேரும் போய் சேர்ந்துட்டாங்க சார். அவங்க கையெல்லாம் நான் பார்க்கவே எனக்கு மனசே இல்லை சார்.
ம்.
மூணு நாள்ல நாங்க வந்துருவாங்க, எங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது சார். தீ நெ தீ நெருப்பு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மூணு நாள்ல வந்துருவாங்கன்னு தான் கூட்டிட்டு போனோம். கடைசியில எப்படி வந்து சேர்ந்து
என் பொண்ணு வீட்டில் நான் இருக்கேன். நான் ரூமில் படுத்திருந்தேன். எங்கள் பொண்ணு போய் டீ போட போயிருக்கு. டீ போனதும் அதில் கொஞ்சம் வேகமாக இந்த இது சத்தம் கேட்டிருக்குது. அந்த டீயை கொண்டாந்து இறக்கிட்டு திரும்பி போயிருக்குது. அதுக்குள்ளே அவங்க மருமகன் இங்கே படுத்திருந்தவர் எழுந்திரிச்சி பாத்ரூமுக்கு போனார். அவர் போயிட்டு வரங்காட்டி இது என்னத்தை ஆஃப் பண்ணிச்சுன்னு தெரியலப்பா, பஸ்ஸுன்னு பிடிச்சிக்கிட்டுது. பிடிச்ச உடனே மருமவன்
குக்கர்ல மாதிரி சவுண்டு அதிகமாச்சு.
ப மருமவன் பாத்ரூம்லேருந்து வெளியில் வந்து மாமியால் அப்படியே இழுத்துது. இழுத்தது ரெண்டு பேரும் அப்படியே கட்டி சுருட்டி பாத்ரூம் உள்ளே விழுந்துட்டாங்க. இவங்களால் ஏந்திரிச்சு காப்பாற்ற முடியல. அப்புறம் எப்படி என் பொண்ணு சமாளித்து எரிஞ்சதோடு ஏந்திரிச்சு அந்த இதை நிறுத்திடுது. எரியிற தீ கேஸை ஆஃப் பண்ணிடுது.
அந்த
ஆஃப் பண்ணுங்காட்டி எங்கள் மருமகன் இருந்தார் பாரு, அது மருமகன் பாத்ரூம், என் மருமகன் என் மவளோட புருஷன் இங்கே உக்காந்துருந்தார் பாரு. பொண்டாட்டியும் மருமகனையும் போய் காப்பாற்ற போகிறாரு பாருங்க. அவருக்கும் அந்த தீ பிடிச்சிடுது. அவருக்கும் பிடிச்சதும் இந்த மூணு பேருமா அது உள்ளேயே இருக்கிறாங்க. அது வரைக்கும் எனக்கு தெரியாது.
ஆ, பக்கத்து ரூம்ல தான் இருக்கீங்க நீங்க?
இங்கே தான் உள்ளே இருக்கான். எங்கள் பேரன் பொண்டாட்டி புருஷன் மாத்திரம் அதோட மருமகன் மாத்திரம் ஒடியாந்து வந்து ஆயா ஆயா வெளியில் வராதிங்க அப்படிங்கும்போது அந்த அனல் இங்கே வருது, உஸ் உஸ்ன்னு சத்தம் கேட்டுக்கிட்டு, நீ வராத ஆயா அப்படின்னு இழுத்து லாக் பண்ணிவிட்டு இந்த கேன் தண்ணியை அதில் ஊற்றிடுது.
ஆ,
ஊற்றுனா தான் அந்த அது அமைஞ்சு போச்சு. அமைஞ்சு போனதும் என் பொண்ணையும் பார்க்கல, மருமகனையும் பார்க்கல. என்ன நடந்ததுன்னு எனக்கு போய் பார்க்குறேன் வெளியில் ரெண்டு பேரும் அப்படியே துணியெல்லாம் இல்லாத மூணு பேரும் இருக்காங்க.
தீக்காயமா?
ஆமாம், எல்லாம் தீக்காயம். சட்டை கிட்ட எல்லாம் பிச்சு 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 எடுத்தாங்க. எல்லாம் தோலெல்லாம் வயண்டு வயண்டு இருந்தது. அதோட அக்கம் பக்கம் இருக்கிற ஜனங்கள்லாம் வந்து பார்த்து எங்கள் பொண்ணை அழைச்சிட்டு பக்கத்தில் போய் அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் அவுத்துட்டு ஒரு நைட்டியை போட்டுது. இவங்க மருமகனுக்கு எங்கள் பே பேரம்பண்டாட்டிக்கு ரொம்ப புண்ணாயிட்டுது. எங்கே பார்த்தாலும் ரொம்ப அது ஒல்லியாக இருக்கிற பையன் ரொம்ப புண்ணாயிட்டுது. எங்கள் மருமகனும் ஒல்லியாக இருப்பார், அவருக்கும் எல்லாம் பற்றிக்கிட்டுது. அப்படியே காயமாக ஆகி அப்படியே குளிந்துக்கிட்டு ரெண்டு பேரும் உக்காந்துருக்காங்க. அதுக்குள்ளே பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிற ஜனங்க வந்து ஆம்புலன்ஸை வர வச்சு அழைச்சிட்டு போயிட்டாங்க.